திங்கக்கிழமை காலையில் எடுத்ததுங்க. காலையிலேருந்தே ஒரு மாதிரி இருந்துச்சு, டயர்டாக எப்படா வேலை செய்ய போகிறோன்ற மாதிரிக்கே. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா இன்றைக்கி வேலை முடியாது. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யலான்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பித்தாச்சுங்க. ஃபோனும் அப்புறம் தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு புண்ணாக்கு ஊற வைக்கிறது இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கின்னு ஒரு மாடு வேறு கண்டு போட்டுருந்துச்சா, அந்த மாட்டுக்கு வேக வைக்க வேண்டியதெல்லாம் வேக வச்சு அதுக்கு தண்ணியும் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நல்லா ஆற விட்டுறணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை, அது கூட பச்சரிசி, எள்ளு புண்ணாக்கு எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு அது கூட கடைசியாக வந்து வெல்லம் சேர்த்து நல்லா தண்ணி நிறைய கலந்து மாட்டுக்கு கொடுப்போங்க. எங்கள் மாடுகளுக்கு இது செட் ஆயிருச்சு. உங்கள் மாடுகளுக்கு செட் ஆனால் கொடுங்க, இல்லைன்னா வேணாம். விடியற்கற்கில் கன்று போட்ட மாட்டுக்கு காலையில் ஒரு 10 மணி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் மாடுகளுக்கு வச்சுட்டு அப்புறம் எங்கள் சோறுமே வெந்துருச்சு. அதையும் வந்து கவுத்து விட்டுட்டு அப்படியே மாட்டை குளிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ளே வர 11 மணிங்க. அதுக்கப்புறம் வந்து சமைச்சு முடிக்க 11:45 ஆயிடுச்சு. நீங்கள் என்னத்தை சமைச்சோன்னு சொல்லிட்டு புளிக்குழம்பு, உளுந்து, கடலப்பருப்பு இதெல்லாம் வச்சு ஒரு சிம்பிளான துவையாகவும் செஞ்சுருந்தேன். நாங்கள் சாப்பிட 12 மணி.